துயின்ற ராமா மேதினி இழந்தாய் ராமா சுருதியே மெய்ப்பொருளே ராமா சொர்க்க வாசகனே ராமா கரிதன்னை காத்த ராமா காத்தருள் செய்குவாயே.
சரிதா. ஆஹா. ஆயே.
மையவனே ரகுராமா அருகில் வாவா வஞ்சனைகள் பரந்தோட என் நெஞ்சில் வாவா காயாம்புனிறமுடனே கனவினில் வாவா கரமுகில் போல் மேனியோனே என் கருத்தில் வாவா.
ஆமாம்மா. சரிதா. ஆஹா. வா வா.
ஓம் நமோ நாராயண சீதை மணவாள
ஓம் நமோ நாராயண சீதை மனம்.
சீதை மணவாள உனதுடைய வெல்லருகே வந்தருள வேணும்.
வந்தருள வேணும். உனதுடைய வில் அருகே வந்தருள
வந்தருள வேணும். ஸ்ரீ ஓம் நமோ நாராயண சீதை மணவாள
ஸ்ரீ ஓம் நமோ நாராயண சீதை மனம்.
சீதை மணவாள ஸ்ரீயனுட வெல்லருகே வந்தருள வேணும்.
வந்தருள வேணும். ஸ்ரீயனுட வில் அருகே வந்தருள
வந்தருள வேணும். வந்தருள்வாய் நாங்கை நாட்டியரம்மா
வந்தருள்வாய் நாங்கள் நாச்சியார்.
நாச்சியாரம்மா. வடிவழகி சுந்தரி வாலை
வாலை சுடர்மணிய
ஏழ் வடிவழகி சுந்தரி வாழை சுடமணியே.
வாலை சுடமணியே. வாலை குரு சந்நியாசி என்
குருநாதா. வாலை குரு சன்னியாசி எல்லூரு.
என் குருநாதா. அடியரை காக்க வரமருள
வரமருள வேணும்.
ராமாடியாரை காக்க வரமருள
வரமருள வேணும். என் பெருமாள்
கோதண்ட ராமா
பெருமாளரி கோதண்ட.
கோதண்ட ராமா. இரணியனை சங்காரம் ஆடும் பெரும்
ஆடும் பெருமாள் இரணியனை சங்காரம் ஆடும்.
ஆடும் பெருமாள். செம்பவளவாய் அழகர் கோதண்டராமா
ஜம்பவளவாயழகர் கோதண்ட.
கோதண்ட ராமா. ஸ்ரீரங்க நாராயணா
வடிவுதானோ
உங்கள் ஸ்ரீரங்க நாராயண வடிவு.
தானோ. அணவத கல்யாணி ராமச்சந்திரர்
ஜனகரது கல்யாணி ரகுராமச்சந்திர.
ஆதி நாராயணர் குழுவாய் அமர்ந்தார்.
குருவாய் அமர்ந்தார்
ஆதி நாராயணர் கொலுவாய்.
குழுவாய் அமர்ந்தார். ஆதி தேவர்கள்
பூமாரி பொழியே
தேவாதி தேவர்கள் பூமாலை
பொலிய தெய்வங்களதோமே
வந்தே முழங்கே
தெய்வகுல தூந்தோமி வந்து முழங்க.
அந்தர தேவர்கள் குரவை துணை
பகை வாழே
அந்தர தெய்வார்கள் குறவை
பாடு. ஹரிஹரி ரகுபதி வீற்றிருந்தார்.
வீற்றரசிருந்தார்
ஹரிஹரி ரகுபதி வீசரசிரன்.
இருந்தார். அயோத்தி நாட்டில் ராமர் பிறந்தார்.
அவர் பிறந்தார்.
அயோத்தி ஹரி ராமன்
அரசன் தசரதற்கு மகன்
மகனானார். அரசன் தசரதற்கு மகனானார்.
புத்தீர சோகந்தானோவை தீர்த்தார்.
புத்தீர சோகம் தானுமே தீர்த்தார்.
வெண்கொடிய தாடகை சங்காரம்
சங்காரம் செய்தார். கொடியல் தாடகையை சங்காரம்
தாடகை சங்கார போரத முடித்தார்.
தாடகை சங்கார போரது முடித்தார்.
தவமோனி வேள்வி தானுமே காத்தார்.
தானுமே காத்தார். ரவமுனிவர் வேள்வி தானுமே காத்தார்.
பாசுபத தீரம் வெற்றுமை
பெற்றுமை கொண்டார். பாசுபதாஸ்திரம் பெற்றுமை கொண்டார்.
பாலன் இளையனுக்கு வெகுமதி கொடுத்தார்
மதி கொடுத்தார். பாலன் இளையோனுக்கு வெகுமதி கொடுத்தார்.
என்றார்.
சரி.
நீர்வளம், நிலவளம், கார்வளம், கலைவளம், பொன்வளம், பொருள்வளம், குடிவளம், சென்னல் வளம், இப்படி சகல வளங்களும் ஒருங்கே அமையப்பெற்றது
சரி, ஆமாம்மா. சரி,
ஆமா.
நந்தி கிராமத்தைச் சேர்ந்த அயோத்தி மாநகரம்.
சபாஸ்.
இத்தகைய பெருமிதமாகிய நன்னாட்டை அரசு பரிபாலனம் செய்து வருவது யாரென்றால்
ஆமா, யாரம்மா ஆண்டு வருகின்றார்கள்?
தசரத மன்னன் ஆண்டு வருகின்றார்.
சரி,
இந்த தசரத மன்னனுக்கு இல் வாழ்க்கை துணைவியர்கள் 3 பேர்கள்.
அம்மா ஆஹா, யார் யாரெல்லாம்மா?
யார் யாரெல்லாம் என்று சொன்னால் கோசலை, கைகேசி, சுமத்திரை.
சரி, ஆமா, அடே அப்பா.
இப்படி 3 பெண்களை திருமணம் முடித்து மன்னன் இல்லற வாழ்க்கை வாழ்ந்து வரக்கூடிய சமயத்தில் மனைவியர்கள் 3 பேர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடையாது.
ஆமா, சரி. ஆமா, ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணியாச்சு,
அம்மா
ஆஹா.
அந்த பெண்ணுக்கு குழந்தை இல்லை.
சரி
சரி.
அடுத்து ஒரு பெண்ணை கல்யாணம் முடிக்கிறாங்க,
சரி
ஆமா.
அதுக்கும் பிள்ளை இல்லை.
ஆஹா.
அடுத்தால ஒரு பெண்ணை கல்யாணம் முடிக்கிறாங்க, அந்த அம்மாவுக்கும் குழந்தை இல்லை.
அப்படி. சரி.
சரிதான்
ஒரு பெண்ணானவள் ஒரு குழந்தை இல்லைன்னா அவ புலம்பி அழுவா.
சரி அம்மா
3 பேர் இருந்து அழும்போது எப்படி இருக்கும் பாருங்க, சகிக்க முடியவில்லை.
அதானே. ஆஹா,
அப்ப மன்னன் என்ன செய்வாரு?
என்ன?
இனி நாம இதற்கு ஒரு நல்ல ஒரு வழியை கண்டுபிடிக்கணும்.
அதானே.
அப்படியானால் என்ன செய்வது?
என்ன?
மனைவியர்கள் மூவேர்களும் தசரத மன்னனிடம் எடுத்துச் சொல்கின்ற போது இவர்களின் மனக்கவலை அறிந்தார் தசரத மன்னன்.
சரி. ஆமா.
தன்னுடைய குலகுருவாகிய வசிஷ்ட மகா முனிவரிடம் முறையவிட வசிஷ்ட மகா முனிவரினால் கலைக்கோட்டு மாமுனிவரை அயோத்தி மாநகரத்திற்கு அழைத்து வந்து புத்திர காமேஷ்டி யாகம் செய்ய தொடங்கினார்கள்.
ஆஹா. சரிதான்.
சரி,
இந்த யாகத்தில் ஒரு பூதம் தோன்ற அதன் கையிலே தங்க தாம்பழம் இருக்க அதே என் பெருமாள் துஷ்ட நிற்கிறக சிஷ்ட பரிபாலனம் செய்ய வேண்டுமே என்று
சரி. அப்படி. சரி.
என்று
வாயாச வரலாகவே அமர்ந்தார்.
சபா.
இதை வதிஷ்டனிடம் கொடுத்துவிட்டு பூதம் மறைந்து விட்டது.
ஆமாம்மா.
இதை வாங்கிய வதிஷ்ட முனிவரானவரே, தசரதா, இதை கொண்டு உன்னுடைய மனைவியர் 3 பேரிடத்திலும் கொடுப்பா.
சரி ஐயா, கொடுங்கள் சுவாமி கொடுங்கள் என்று சொன்ன உடனே இந்த பாயாச பரலி அப்படி வாங்கினார்கள்.
ஆமா. சரி,
சரி.
வாங்கி முதல்ல யாருக்கு கொடுக்கணும்?
யாருக்கு?
யாருக்கு?
கோசலைக்கு தான் கொடுக்கணும்.
அம்மா.
அப்படி.
ரெண்டாவது யாருக்கு கொடுக்கணும்?
இரண்டாவது மனைவி கொடுக்கணும்.
ஆமா, ரெண்டாவது மனைவி கொடுத்துட வேண்டியதான். அப்ப கைகேசி கொடுத்தாச்சு. அம்மா
அம்மா.
மூன்றாவது
ஐயே நீ ஓடியா ஓடி எங்க வா?
ஆ
யாரு?
எங்க?
சுமத்திரை செல்ல பொன்.
சுபத்திர சுபத்திர
அம்மா செல்ல பொண்டாட்டியா.
சரி.
3 பேருக்கு கொடுக்கும் போது
அம்மா
ஆகா.
அதில் கொஞ்சம் பாயாசம் மிச்சம் வருகிறது.
சரி.
சரி,
அப்போ இந்த கொஞ்சம் இருக்கிற பாயாசத்தை நாம யாருக்கும் கொடுக்கலாம்னு அப்படி கொஞ்சம் யோசிப்பார் இல்லையா?
அம்மா
அவன் நினைக்கின்றார், மூத்த மனைவி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதானே. சரி.
சரிதான்.
சரி, அவளுக்கு கொடுக்கறதுக்கு ஒருவேளை ஒரு 2 நேரம் கொடுத்தாச்சுன்னு 2 குழந்தை பெற்றுட்டான்னா
அம்மா
அம்மா.
பிரச்சனை ஆயிரும், தாக்கு பிடிச்சிட மாட்டான்.
சரிதான், கண்டிப்பா.
அதனால ரெண்டாவது மனைவி கொடுத்துடலாம்னா
அம்மா
ஆஹா.
அவளும் யாருக்கையில அதுல ரொம்ப பெரிய விருப்பம் இல்லை. அப்ப மூணாவது மனைவிக்கே கொடுத்துட வேண்டியதான்
சரி.
சரிதான் என்று மூன்று மனைவியரிடத்திலும் கொடுக்கின்ற போது
என்று சுமித்திரைக்கு. ஆமாம்மா,
ஆஹா.
வாங்கி உட்கொண்ட மூன்று மனைவியர்களும் 4 பாலகர்களை வென்றெடுத்தார்கள்.
சரி, சபா,
கோசலாதேவி ராமனையும், கைகேசி பரதனையும்,
ஆமா,
சரி.
சுமத்திரை சத்ருக்னம் லட்சுமணனையும் வென்றெடுத்தார்.
ஆஹா,
பிள்ளைகள் வளர்ந்து வருகின்றார்கள். இப்படி வளர்ந்து வருகின்ற போது அப்போது விஸ்வாமித்திர முனிவரானவர் தாடகை மலையில் வேள்வி வளர்க்க வேள்வி அழிக்க வந்தாள் தாடகை.
ஆமாம்மா, ஆ சரி, ஆமா,
அறிந்த விஸ்வாமித்திர முனிவரானவர் அயோத்தி மாநகரத்திற்கு வந்து தன்னுடைய மனக்கருத்தை தஜர்த மன்னிடத்தில் எடுத்துச் சொல்லி ராமனையும் இளையபெருமாளையும் அழைத்துச் சென்று தாடகை மலையில் வேள்வி மூட்டினார்.
சரி, வந்து ஆமாம்மா, சபாஸ்,
வேள்வி அழிக்க வந்தாள் தாடகை.
சரி,
ராமன் தன் கோதண்ட வில்லை வளைத்து ராம பாணத்தை தொடுத்து சுந்தன் மனைவியாகிய தாடகையை கொன்றார்.
வளைத்து, ஆமா, சபா, சரி,
அதன் பிறம்பு அதில் பிறந்த பாசுபதம் எடுத்து தம்பியாகிய இளையபெருமாளுக்கு உயர்நிலையாக கொடுக்கின்றார்.
எடுத்து, ஆமாம்மா, சரி,
அதற்கு பிறகாலை இரண்டு பேர்களும் விஸ்வாமித்திர முனிவரை வணங்கி சொல்கின்றார்கள்.
என்னம்மா சொல்லுகின்றார்கள்?
ஏ குருதேவா, நாங்கள் உங்கள் பின்னால் வந்து வெகு நாளாச்சே, வந்து வெகு நாளாச்சே,
என்னையா? சரி, ஐயா வாழ்ந்து வெகு நாளாச்சே,
வாழும் மதி போக வேணும், போக வேணும், வாழும் மதி போக வேணும்,
வந்து வெகு நாளாச்சே, வந்து வெகு நாளாச்சே,
ஏ வந்து வெகு நாளாச்சே.
நாங்கள் வாழும் பதி போக வேணும், போக வேணும், வந்து வெகு நாளாச்சே, நாளாச்சே.
தந்தை தாயாரை பார்க்க வேணும், தாயாரை
பார்க்க வேணும்,
தந்தை தாய் மாறை பார்க்க வேணும்,
எங்கள் தவமுனியே விடை கொடுங்கோ, விடை
விடை கொடுங்கோ,
தவமுனியே விடை கொடுங்கோ, விடை
விடை கொடுங்க,
தாய் மாறை பார்க்க வேணும், தாய் மாறை பார்க்க வேணும்,
தாயார்
ஆறை பார்க்க வேணும்.
முனிய விடை கொடுங்கோ, விடை கொடுங்கோ, தாய் மாறை பார்க்க வேணும், பார்க்க வேணும்.
இப்படியாகவே இரண்டு பேர்களும் விஸ்வாமித்ரா முனிவரை வணங்கி சொல்கின்றார்கள்.
ஆமாம்மா. என்னவா சொல்கின்றார்கள்?
குருதேவா, நாங்கள் உங்கள் பின்னால் வந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டதை சுவாமி.
ஐயா, ஆமா ஆம் ராமா ஐயா,
சுவாமி, தாங்கள் எங்களை எங்களுடைய தந்தையிடமிருந்து அழைத்து வருகின்ற போது தாங்கள் ஒரு வார்த்தை சொல்லி அழைத்து வந்தீர்களே, உங்களுக்கு ஞாபகம் தானா சுவாமி?
சரி. ஆமா, நல்ல ஞாபகம் இருக்கப்பா. ஞாபகம் எல்லாம் இருக்குமா?
ஆஹா,
எப்பா,
என்ன?
சரி,
நான் என்ன சொன்னேன்?
ஆஹா.
எப்படி?
தாடகை வதம் செய்ய நீ வர வேண்டும் என்று உன்னை கேட்டேன்.
சரி,
அப்போ தசரதன் சொன்னா, ஐயா, என்னுடைய இடத்துல ஏகப்பட்ட படைகள் இருக்கின்றது,
சரி.
சரிதான்.
எந்த படைகள் வேண்டுமானாலும் அழைத்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டான்.
ஆஹா.
வேண்டாம் அப்பான்னு நான் வருகிறேன் என்றான்.
சரி. அப்படி.
உன்னால் முடியாது தசரதா என்று சொன்னேன்.
அதானே.
ஆனால் அதற்கு பிறகாக உன்னை ராமனை அனுப்பி வைன்னு சொன்ன போது தசரதன் மயங்கி கீழே விழுந்தான்.
சரி. ஆமா. ஆஹா.
அந்த நேரத்தில் அதாவது வெகு நாட்கள் குழந்தை இல்லாமல் இருந்திருக்காங்க.
ஏன் மயங்கி கீழே விழுந்துட்டாரு?
ஆமா.
ஆமா,
வெகு நாட்கள் பிள்ளை இல்லாமல் இருந்து
சரி.
சரி,
இது ரொம்ப செல்லமான பிள்ளை.
அம்மா,
அதனால ராமனை கூட்டிட்டு போய் தசரதை காட்டறைக்கு அந்த சண்டாளி தாடகை இருக்காளே, இந்த
சரி, ஆஹா, அதானே,
ஆஹா.
உலகம் முழுவதும் இருப்பார்.
அம்மா,
ஒருவேளை அவ நம்ம பிள்ளை கொண்டுட்டானா பிரச்சனை தானே என்று நினைத்து பயந்து மயக்க போட்டு கீழே விழுந்தாரு.
கண்டிப்பா பயம் வரதான் செய்யும். ஆஹா,
அப்பா பக்கத்துல கையில ரெடியா வச்சிருக்காரு. என்னது? கண் கம்படல் தண்ணி.
சரி
ஆஹா.
தண்ணி எடுத்து அப்படியே முகத்தில் தெளிச்சு,
சரி.
சரி.
அப்பா தசரதா, கவலைப்படாதே, உன்னை குழந்தை சின்ன குழந்தைன்னு.
என்ன? ஆஹா.
ஆனால் இந்த சின்னஞ்சிறு குழந்தையை கூட்டிக் கொண்டு
சரி.
சரி,
அந்த தாடகை வதம் செய்து வருகிற போது நான்
ஆஹா,
சரிதான்.
கல்யாண ராமனாக அழைத்து வருவேன் அப்பான்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுத்தேன்.
அதானே.
அப்படி.
ஆகையினால் ராமா, உனக்கு கல்யாணமாகி விட்டதாப்பா?
அது எப்படி சுவாமி?
கல்யாணம் ஆகலையம்மா.
அது எப்படி ஆகும்? ஆகலைங்க, ஆகலை.
கல்யாணம் ஆகுனாலும் ஆகல ஆகலன்னு சொல்லு.
அவன் என்ன செய்ய முடியும்? வர ஊரோட போய் கல்யாணம் ஆகிட்டு கல்யாணம் ஆகிட்டு யார் நம்மளை எட்டி பாப்பா?
அப்போ உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஆமா, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா?
உன் மண்டையை பார்த்தாலே தெரியுது கல்யாணம் ஆகல.
ஏன் நான் சொல்லலை சண்டாளி, அங்க ராமசுவாமி சொல்லுகிறாரு.
ஆ,
நீ ஊர்களை நாய் விட்டு கடிக்க விட்டு கூட உங்களுக்கு நீதான் நான் கல்யாணம் முடியலன்னு சொல்லுவேன்.
ராமசுவாமி சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களா? யாரு நாய் தானே எக்கச்சக்கமா இருக்கு.
காலையில என் பொண்டாட்டி அந்த வழியா வருவா, அங்க என்ன போட்டு கொல்லுங்க வீட்டுல போட்டு.
அம்மா, நீ மட்டுமா சொல்லியா?
அதானே.
ஊருக்குள்ள நிறைய அப்படிதான் சொல்லிட்டு அலையுதுங்க.
என்ன செய்ய முடியும்? ஓம்புறதுன்னு சொன்னானே, அதுக்காண்டி எல்லாரும் சொல்ல முடியுமா?
அதானே.
ஓம்புறதும் கொஞ்சம் தைரியமான ஆளு அவன் அந்த ஓம்புறதும் தான்.
யாரு? அது உண்மைதான். அவர் தைரியமான ஆளு, வீரமான ஆளுதான்.
அவர் தைரியம், அவர் ஸ்டடியா பேசிக்கிட்டு இருக்காரு, கல்யாணம் முடியலை கல்யாணம் முடியலன்ட்டு.
ஆஹா, சரி, கண்டிப்பா.
அதனால எல்லாரும் சொல்ல முடியுமாம்மா? அவன் புருஷன் இவெல்லாம் பெரிய வீரன், சுராதி சூரன்.
ஆஹா.
யாரு பின்னாடி இருக்கிறவரா?
ஆனா இருக்காருல்ல எங்க அண்ணாச்சி. ஆமா, அந்த முக்கில் சாட்டி வச்சிருப்பாரு.
முக்குல தாத்தி வச்சிருக்குதா?
ஐயா, முக்கில் இருக்காருல்ல, அழகா சொல்லுவாரு எனக்கு கல்யாணம் என்ன முடியலன்ட்டு.
சந்திப்பிரியா.
சரி.
ஆனா கல்யாணம் இல்ல, இன்னொரு கல்யாணம் எப்படி முடியும்?
அதுக்கு சரி.
அது மம்டி கல்யாணம்.
ஆமா, அதுங்களா?
ஆமா,
சரி, நல்ல மனுஷன் அப்படி சொல்லாதீங்க.
அதுவும் சரிதான். நமக்கு ஆள் தேவைப்படுது ஐயா.
ஆகையினால் அப்பா ராமா, உனக்கு இன்னும் திருமணமாகவில்லை அர்த்தாயா?
ஆமா ஐயா.
அதனால அது வரையிலும் நம்முடைய அகில உலகங்களையும் சுற்றி பார்க்கின்ற போது
சரி.
சரி
அழகு வாய்ந்த நாடு ஒன்று இருக்கின்றதப்பா.
ஆமா.
அதன் வளங்களை பார்த்துவிட்டு பிறகாலே உன்னுடைய அயோத்திக்கு போகலாம்.
ஐயனே, விஸ்வாமித்திர மகாமுனிவரே, இந்த உலகம் 56 தேசம்.
ஆஹா,
இந்த 56 தேசத்திலும் அழகிலும் சீரிலும் சிறப்பிலும் நல்ல ஒரு நாடு என்று சொன்னால்
சரி. ஆமா. என்ன?
ஆஹா,
அயோத்தி மாநகரம் என்று அன்றும் சொல்வார்கள் என்றும் சொல்வார்கள். அது மட்டுமல்ல, கைப்பொண்ணுக்கு கண்ணாடி பார்க்க வேண்டுமா?
சரி.
சரி.
அதானே.
ஐயனே, எங்கள் நாட்டை விட ஒரு நல்ல நாடு இருக்கிறது என்று சொல்லுகிறீர்கள்.
என்ன? ஆமா.
அழகு மிகுந்த நாடாக இருக்கிற காரணத்தினாலே
ஆமா,
சரி.
அந்த நாடு எங்கே இருக்கிறது? அந்த நாட்டை யார் அரசாட்சி செய்து வருகிறார்கள் ஐயா?
ஆஹா. அதானே.
அது எந்த நாடு தெரியுமா?
சொல்லுங்கள் சுவாமி.
56 தேசத்திலோ அழகு வாய்ந்த
அழகு வாய்ந்த மிதிலை நகர்,
மிதிலை நகர் அழகை போலே
ஐயா மிதிலை நகர் அழகை போலே
மேதினியில் கண்டதில்
கண்டதில்லை,
அந்த மிதிலை நகர் வளம் பார்த்து
ராமா மிதிலை நகர் வளம் பார்க்க
ஏ மேகவண்ணா போவோமையா
உங்கள் வேக வர்ணா போவோம் ஐயா.
மாமுனிவர்
இவை உரைக்க
ஆயவரோ
மாமுனிவர்
இவை இப்படியாகவே விஸ்வாமித்ரா முனிவரானவர் ஆகியவரை அருகழைத்து செல்கின்றார்.
என்னம்மா?
அப்பராமா, அதுவரையிலும் நம்முடைய அகில உலகங்களை சுற்றி பார்க்கின்ற போது
என்ன?
சரி.
அழகிலே வளம்பொருந்திய நாடு ஒன்று இருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா?
ஆமையா,
அதன் வளங்களை பார்த்து விட்டு போகலாம் அப்பா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மிதிலைமா நகரமானது உங்கள் நாட்டை விட்டு அழகிலே வளம்பொருந்திய நாடானது.
ஆமையா, சபாஸ்.
அந்த மிதிலைமா நகரத்தின் வளங்களை பார்த்துவிட்டு பிறகாலே நாம் உன்னுடைய அயோத்திற்கு போகலாமே, வாருங்கள் போகலாம் என்று சொல்லி விஸ்வாமித்திர முனிவரின் பிறகாலே ஸ்ரீராமன் லட்சும பெருமாள் இவர்கள் மூவேர்களுமாகவே சேர்ந்து வழிநடையாக நடந்த வண்ணமாக வருகின்றார்கள்.
ஆமையா, அப்படி ஆகட்டும் ஐயனே, போய் வருவோம் ஐயா. சரி, சேர்ந்து. ஆமாம்மா,
காடு மலை வனாந்திரம் கொன்று பள்ளம் ஆறு கானகம் அத்துவானம் சுனை இவையெல்லாம் கடந்து அகழகியால் வனமதிலே வருகின்றார்கள்.
ஆமா ஆமா. காடு வனம் வனாந்திரம் குன்று குமடு ஆறு அடவியல் சோலையெல்லாம் கடந்துன்னு சொன்னீங்க.
ஆமா,
ஆஹா.
அப்ப அந்த காலத்து தார் ரோடே கிடையாதா?
அந்த காலத்துல தானே எல்லாம் கல் ரோடு தார் ரோடு இருக்கும்.
ஆமா, நான் பிறந்து நல்ல விவரம் தெரியவே ஒரு ஊருக்கு ரோடு கிடையாது.
ரோடே கிடையாது.
ஆமா. பூரா வண்டி போற பாதை இல்லைன்னா கொஞ்சம் கால் சட்டியை போட்டு வச்சிருப்பாங்க. அப்போ
அந்த காலத்துல எல்லாம் மாட்டு வண்டி வில்வண்டி சொல்லுவாங்கல்ல.
அது ஆமா, அதுதான் ஒன்று ரெண்டு இருக்கும்.
ஆமா.
அதுவும் ஒன்று ரெண்டு தான் இருக்கும்.
ஆஹா.
நடந்து பூரா நடப்பாதை தானே.
பேருந்து வசதி கிடையாதுன்னு சொல்றீங்க.
ஆமா, நாமெல்லாம் நானெல்லாம் 400 கிலோமீட்டர் நடக்கணும்னு நினைப்பேன்.
அதான் தார் ரோடே கிடையாது. யாரு நீங்க?
ஆனா முடியாது.
400 கிலோமீட்டர் கொஞ்சமாவது சொல்லலாமா?
ஆமா, என்ன செய்ய முடியும்? புழுவுனாலும் புலவர்னா புழுவன்னு தானே சொல்லியிருக்காங்க.
அதானே.
அதான் புழுவிட்டு. ஆ சரி,
அப்படியானால் இவர்கள் அகலிகையால் வனமதிலே வருகின்றார்கள்.
ஆமா,
இந்த அகலிகையால் வனமதிலே வருகின்ற போது என் பெருமாளின் பாதவிர தூளானது கல்லின் மீது படுகின்றது.
சரி, பாடுகின்றது.
அப்போது இந்த கல்லானது தன்னுடைய வடிவை விட்டு ஒரு பெண்ணாக எழுந்திருந்து என் பெருமாளை வணங்கி நிற்கின்றது.
சரி, சபாஷ்.
பெண்ணை கண்ணிலே கண்ட ஸ்ரீராமன் விஸ்வாமித்திர முனிவரை வார்த்தை கேட்கின்றார்.
என்னமா கேட்கின்றார் ஐயா?
குருதேவா, நாம் இந்த வனமதிலே வந்து கொண்டிருக்கின்ற போது ஒரு கல்லும் பெண்ணாகவே எழுந்து வந்து விட்டதே சுவாமி.
சரி, ஆம் ராமா.
என்ன சுவாமி அதிசயமாக இருக்கின்றது?
ராமா, இதை விட அதிசயம் இந்த உலகத்துல சொல்ல முடியுமாப்பா?
ஆஹா,
அதானே.
உன்னுடைய கால் பாதமானது படுகின்ற போது
சரி.
சரி.
அந்த கால் பாதத்திலிருந்து படுகிற தூளானது கிளம்பி அந்த கல்லுல போய் பட்ட உடனே ஒரு கல் ஒரு பெண்ணா இருக்குது.
ஆமா.
ஆஹா,
சரி.
இது பெரிய அதிசயம் தானப்பா.
அதானே.
கண்டிப்பா.
என்ன என்ன உடனே விஸ்வாமித்திர மகாமுனிவர் என்னவா சொல்லுகின்றார்?
ஆமா. அப்பா ராமா, இது ஒரு 500 வருடங்களுக்கு முன்பாகவே நடந்த கதையானது.
ஐயனே, அப்படியா ஐயா? சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். அருமையா சொல்லுங்க பாப்போம்.
அதன் வரலாறை வா உனக்கு போக போக சொல்லிக்கொண்டே வருகின்றேன் என்று சொல்லி விஸ்வாமித்திர முனிவரானவர் அகலிகையின் வரலாறை சொல்லத் தொடங்கினார்.
அப்படி ஆகட்டும் சுவாமி. சரி, சபா.
ஏ ராமா, முன்னொரு காலத்தில் தேவநாடு அனதிலே அனதிலே
சரி, போட போட
தேவேந்திரன் அரசிருந்தான் அரசிருந்தான்
தேவநாடு அனதிலே அனதிலே
தேவநாடு அனதிலே
தெய்வேந்திரன் அரசிருந்தான் அரசிருந்தான் அந்த தெய்வேந்திரன் அரசிருந்தான் அரசிருந்தான்.
அமரரெல்லாம் புடை சூழ புடை சூழ
உடை சூழ
அமரேசன் போல பிறந்தான் கோல
போட.
அமரேசன் போல பிறந்தார் கோல
அங்கே அமரரெல்லாம் உடை சூழ புடை சூழ
புடை சூழ.
அமரேசன் கொலுவிருந்தான் கொலுவிருந்தான் அந்த அமரேசன் கொலுவிருந்தான் கொலுவிருந்தான்.
அப்பா ராமா, உனக்கு
ஐயனே.